உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? இந்த வழக்கு எங்கள் தலைவர் அண்ணன் OPS அண்ணன் தொடர்ந்த அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒருங்கிணைப்பாளர் அல்லது திரு EPS அவர்களுடைய வாதப்படி வைத்துக் கொண்டால் பொதுச் செயலாளர், இது யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய இறுதி அதிகாரம் ஓஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரிஜினல் சூட் மூல வழக்கு, மூல வழக்கு என்று இறுதி விசாரணையில் தான் அதன் மேல் விசாரித்து தீர்ப்பு வழங்க முடியும். எனவே மூல வழக்கு என்பது O S original original side petition, ஓ அந்த மூல வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் தனி நீதிபதி முன் சிவில் வழக்காக பட்டியலிடப்பட்டிருக்கிறது. எனவே இது காரும் இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை வந்து பிரயோகிக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த விதமான தீர்ப்புகளையும் மனதில் கொள்ளாமல் இந்த மூல வழக்கை விசாரிக்கக்கூடிய சிவில் நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய சிவில் நீதி நீதி அரசர் சிவில் வழக்கு நீதி சிவில் வழக்காக பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூல வழக்கை விசாரிக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி அவர்கள் நாங்கள் இதுவரை பிரயோகி பிரயோகித்திருக்கக்கூடிய எந்த தீர்ப்புகளையும் மனதில் கொள்ளாமல் நீங்கள் புதிதாக இந்த வழக்கை விசாரிப்பதை போல் ஆவணங்களை சரிபார்த்து நேரடி சாட்சிகளை விசாரித்து நீங்கள் தெளிவான தீர்ப்புக்கு வழங்குங்கள். அந்த தீர்ப்பு அந்த சிவில் வழக்கில் மூல வழக்கில் வழங்கப்படுகிற தீர்ப்பு தான் யார் ஒருங்கிணைப்பாளர் அல்லது யார் பொதுச் செயலாளர் என்பதை தீர்மானிக்கும். எனவே till then all arrangements are only temporary in nature என்ற சட்டம் சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் செங்கோட்டை நகர் மிக தெளிவாக சொல்கிறார், நீங்கள் தற்காலிக பொதுச் செயலாளர் தான், எனவே நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை அடிப்படையிலே. ஏன்னா உங்களுக்கு என்னை நீக்குவதற்கு எந்த அதிகாரம், you do not possess any locus standi at all to expel me from the party, where is the prima facie என்று சட்ட ரீதியாக அவர் கேட்கிறார். அது நியாயமான வாதம்.